Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம மாசி மாத பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த மாசி மாசம் எப்ப பிறக்குது அப்படின்னா 13/2/2025 அதிகாலை 5:07 மூல நட்சத்திரத்துல இந்த மாசம் பிறக்குது. மூல நட்சத்திரத்துல இந்த மாசம் பிறக்கிறதுனால சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மகா நட்சத்திரக்காரர்கள் கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் பண்ணணும்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோசாலைக்கு, அதாவது கோவிலுக்கு போய் அங்க கோசாலை இருந்தாலும் அங்கேயும் பண்ணலாம், அல்லது வீட்டுக்கு பக்கத்துல கோசாலை இருந்தாலும் அங்கேயும் போய் பண்ணலாம். பசுமாட்டுக்கு, கன்றுடன் கூடிய பசுமாட்டுக்கு குடிக்கிறதுக்கு ஜலம், வைக்கப்புல், தீவனம் இதெல்லாம் கொடுக்கணும். முக்கியமா புண்ணாக்கு, கோதுமை தவிடு புண்ணாக்கு இதெல்லாம் கொடுங்க. வெல்லம் கலந்து குடிக்கிறதுக்கு கொடுத்தா ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களால என்ன முடியுதோ ஒரு அகத்திக்கீரையோ அல்லது ஒரு வாழைப்பழமாவது அட்லீஸ்ட் கொடுக்கணும். குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கணும். இது மாதிரி கொடுத்துட்டு 16 முறை வந்து பிரதட்சணமா வலம் வரணும். வலம் வந்ததுக்கு அப்புறம் வந்து என்னன்னா, நீங்க வந்து என்னன்னா அந்த தொட்டு கும்பிட்டுக்கணும். சாமி இந்த கோவை வந்து பாத்தீங்கன்னா தேவர்களா நினைச்சு தொட்டு கும்பிட்டுக்குங்க. இதனால வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து இந்த ஒரு வருடம் முழுவதுமே பண தட்டுப்பாடு, பண கஷ்டம் இந்த மாதிரி எதுவுமே வராது. அது மட்டும் இல்லாம வந்து விபத்து கண்டங்கள், அகால மரணங்கள் இதெல்லாம் சம்பவிக்காதுங்க. இந்த மாசி மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, பொதுவாவே நிறைய வாய்ப்புகள், புது புது மாற்றங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. எதனால அப்படின்னா 7ஆம் இடம் கலத்திர ஸ்தானம், அதே மாதிரி நட்பு ஸ்தானம், பார்ட்னர் ஸ்தானம் சொல்லக்கூடியது, ஆப்போசிட் இருக்கக்கூடியவங்க, புது மனிதர்களை சொல்லக்கூடிய, நமக்கு அறிமுகம் இல்லாத நபர்களும் 7ஆம் இடம் தான். இது எல்லாமே வந்து 7ஆம் இடத்துல நிறைய கிரக சேர்க்கை இருக்கு. சோ அதனால நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போகுது. என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னா, எதை தொட்டாலும் புது புது மாற்றங்கள் தான். அத்தனையுமே நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்கிறதுலதான் இருக்கு. பொதுவாவே உங்களுடைய ராசிக்கு கடந்த சில மாதங்களாகவே நல்லா இருந்திருக்காது. ஏன்னா உங்களுடைய ராசியில உங்க மனச இறுக்கி கஷ்டப்படுத்தி புளியறதுக்கு கேது இருந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி 7ஆம் இடத்துல ராகு இருந்துட்டு இருக்காரு. கூடுதலா இப்ப என்னென்ன கிரகங்கள் அப்படின்னா செவ்வாய், அப்புறம் வந்து சூரியன், உங்க ராசி அதிபதி 7ல, அப்புறம் சுக்கிரன், அப்புறம் புதன், இதெல்லாம் இருக்கு. நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. பட் ஆனா நீங்க எந்த விஷயத்துல ரொம்ப ஜாலியா இருக்கணும், எந்த விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணுங்கிறத நான் சொல்லிடுறேன். பொதுவாவே வந்து இந்த சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டமத்து சனி தொந்தரவும் இருக்கு. அது போக வந்து ராகு கேதுவோடைய தொந்தரவும் இருக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன வழிபாடுகள் எல்லாம் பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு என்ன வழிபாடு வேணுமோ அதை கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் சொல்றேன். பொதுவாவே வந்து என்னன்னா நிறைய மெடிடேஷன் பண்ணுங்க. ஒவ்வொரு மூமெண்ட்டுமே வந்து யோசிச்சு, உடனடியா எடுக்காம யோசிச்சு டக்கு டக்குன்னு. ஏன்னா உங்களை கிரக சூழ்நிலைகள் நீங்க ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டுட்டு இருப்பீங்க, ஆனா சீக்கிரமா இந்த முடிவை எடுத்தாகணுங்கிற விஷயத்துக்கு புஷ் பண்ணி தள்ளும். சோ அதனால டக்குன்னு யோசிக்காம முடிவெடுத்துறாதீங்க. எந்த ஒரு முடிவுமே தள்ளி போட்டு எடுங்க. அப்பதான் வந்து நீங்க கஷ்டப்பட்டாலும் ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு முடிவெடுக்க முடியல அப்படின்னா உங்களுடைய வெல்விஷரை கேட்டு முடிவெடுங்க. அதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டங்கள்ல மன இறுக்கமாகும்.
நம்ம பாதிக்கிறது இல்லாம நம்ம சார்ந்தவங்களையும் பாதிப்பு உள்ளாக்கும். சோ இதெல்லாம் வந்து உங்களால தாங்கிக்க முடியாம குழப்பமான மனநிலை, விரக்தியான மனநிலையில இருப்பீங்க. ஆனா காலமும் சூழ்நிலையுமே எப்பவுமே ஒரே மாதிரியே இருக்காது. ஆனா நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கட்டாயம் உண்டு. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்க எல்லா விஷயத்திலையும் ஹார்ட் ஒர்க் போடுவீங்க, நேர்மையா இருப்பீங்க. அதுக்கு தகுந்த பலன் கட்டாயம் உறுதியாக உண்டு. இந்த மாதம் நல்லா இருக்கான்னு கேட்டா ரொம்ப அமோகமா இருக்கு. எப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி 7ல இருக்காரு. 7ஆம் இடம் அப்படிங்கிறது நிறைய மாற்றங்களை குறிக்கக்கூடியது, பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தியை குறிக்கக்கூடியது. நிவர்த்தி பொதுவாவே வந்து உங்களுடைய கஷ்டங்கள்ல இருந்து நிவர்த்தி தான் இந்த மாதம். ஏன்னா 7ஆம் இடம்ங்கிறது நிவர்த்தி ஸ்தானம். நிவர்த்தி ஸ்தானத்துல உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் வராரு. அது மட்டும் இல்லாம சுக்கிரன் உங்களுக்கு 2 11 கூடைய புதன் எல்லாமே வந்து 7ஆம் இடத்துல இருக்கனால, நிவர்த்தி ஸ்தானத்துல இருக்கனால உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு கட்டாய நிவர்த்தி அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. நீங்க இவ்வளவு நாளா தடுமாறிட்டு இருப்பீங்க. அந்த தடுமாற்றத்துல இருந்து மெல்ல மெல்ல வரக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். இந்த மாதத்துல வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். சரி, தொழிலை பொறுத்த வரைக்கும் எப்படிங்க மேடம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, தொழில் ரொம்ப நல்லா இருக்கு. தொழில் ரீதியா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள் தான். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 10 குடையவர் யாரு? சுக்கிரன். அவரு 7ஆம் இடத்துல இருக்காரு. 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிற நல்ல அமைப்பு. அதுவும் ராகுவோட சேரும்போது பிரம்மாண்டமான வளர்ச்சி, நல்ல அமைப்புகள் இருக்கு. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் தொழில நல்ல வளர்ச்சி, ஸ்டெப் பை ஸ்டெப்பா நல்ல வளர்ச்சி. முக்கியமா 2 குடையவரோட சேர்ந்து இருக்காரு. அப்ப என்ன இருக்கும் அப்படின்னா நல்ல இன்கம், அதாவது தொழில் மூலியமா நிரந்தரமான வருமானம், நல்ல லாபம். 11 குடையவரும் புதனா இருக்கனால அவரும் 7ஆம் இடத்துல வந்து இருக்கிறாரு. யாரு கூட? 10ஆம் அதிபதியோடு சேர்ந்து இருக்காரு. அப்ப தொழில் மூலியமா நல்ல லாபம் கிடைக்குமானா கட்டாயம் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே மெல்ல மெல்ல இனிமேல் நடக்க ஆரம்பிக்கும். அப்பாடா அப்படின்னு சொல்லி மூச்சு விட்டு நின்னுக்கலாம் அந்த மாதிரி. ஏன்னா பிசினஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா ரன் ஆயிட்டு இருந்தாதான் அடுத்தடுத்து கொண்டு போக முடியும், வளர்ச்சி அடைய முடியும். ஆனா அந்த விஷயங்களை இந்த மாசம் உங்களுக்கு நடக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த லாபங்கள், நல்ல வருமானம், நிரந்தர வருமானம் இந்த மாதம் உண்டு. அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு ஒரு திடீர்னு ப்ரமோஷன் கிடைக்கும், நல்ல இன்கிரிமெண்ட் கிடைக்குங்க. நீங்க காசு பணம்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும், நல்ல இன்கிரிமெண்ட் கிடைக்கும். எதிர்பார்த்துட்டு இருந்தது எல்லாமே இந்த மாசம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு உறுதியாக இருக்கு உங்களுக்கு. பொதுவாவே வந்து டைமை வந்து பங்க்சுவாலிட்டியா கரெக்டான இதை யூஸ் பண்ணிக்கோங்க. உடல்நிலையும் நீங்க பாத்துக்கோங்க. உத்தியோகத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா உடல்நிலை பாதிப்புகளை ஏற்படுத்துற மாதிரி அமைப்புகள் இருக்கு. அதனால கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு செவ்வாயும் ராகுவும் 7ஆம் இடத்துல இருக்கனால வண்டி வாகனங்கள்ல போகும்போது ஜாக்கிரதையாக போங்க. உங்களுடைய ராசிக்கு வந்து 4ஆம் அதிபதி செவ்வாய், அவரு ராகுவோட சேர்றாரு. அந்த ராகுவோட சேரும்போது குருவோடைய பார்வை கிடைச்சிருதுங்க. அதுதான் பெரிய பிரச்சனை. அதனால வந்து நீங்க வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். நீங்க வந்து நல்லா ஸ்டெடியா போனாலும் ஆப்போசிட்ல வரவங்க ஒரு ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு வந்தாங்கன்னா சேதாரம் என்னமோ உங்களுக்கும் சேர்த்துதான் ஆகும். அதனால தெளிவான மனநிலை இருந்தா மட்டும் நீங்க டிரைவ் பண்ணணும். இல்ல அப்படின்னா ஒரு ஆக்டிங் டிரைவர் போட்டுட்டு போகலாம். அல்லது வந்து டூ வீலர் ஓட்டுறத கொஞ்ச நாளைக்கு இந்த மாசத்துல வந்து ரொம்ப ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணலாம். பொதுவாகவே வந்து நீங்க பிசினஸ் ரீதியாவோ இல்ல உங்களோட உத்தியோக ரீதியாவோ ஒரு திடீர்னு ஒரு மீட்டிங், ஏதாவது முக்கியமான ஒரு சூழ்நிலை டிராவல் பண்ணியே ஆகணும், அதுவும் நைட் டைம் அப்படின்னா அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா சேஃபான ஜேர்னினா நீங்க என்ன செய்யலாம், பஸ்ல புக் பண்ணி போங்க, இல்ல ட்ரெயின்ல புக் பண்ணி போங்க, இல்லையா பிளைட்ல புக் பண்ணி போங்க. ஆனா செல்ஃபா டிரைவ் பண்ணிட்டு போகாதீங்க. அது வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப சரியில்லாத அமைப்பா இருக்கனால இந்த மாதத்தை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா செவ்வாய் ராகு கிரக சேர்க்கையா இருக்கு, அதனால கவனம், கூடுதல் கவனம், மத்தபடி ஒண்ணு இல்ல. பொதுவாகவே செவ்வாய் ராகு சேரும்போது தாயாருடைய உடல்நிலை ஆரோக்கியத்துல கூடுதல் கவனமா இருக்கணும். தாயாருடைய சொத்துக்கள்ல வந்து வில்லங்கங்களோ அல்லது பிரச்சனைகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு நீங்க கூடுதல் கவனத்தை செலுத்தணும். நாலுக்குடையவர், ஏன்னா இந்த சிம்ம ராசிக்கு நான் பொதுவா சொல்றேன், நாலாம் அதிபதி உங்களுக்கு செவ்வாய், அவரு ராகுவோட சேர்றாரு கிரக சேர்க்கையில. அதே மாதிரி உங்களுடைய ராசியில கேது இருக்கு, சந்திரன் கேது இணைவா. அப்போ தாயாருக்கு கூடுதலான கவனம், அவங்களுக்கு சர்ஜரி ஆகக்கூடிய அமைப்புகள் இது மாதிரி எல்லாம் இருக்கு. அதனால கூடுதலான கவனம், அவங்களுக்கு அட்டென்ஷன் தேவைப்படுது. சோ நீங்க கேர் எடுத்து பார்க்கல அப்படின்னா அது மிகப்பெரிய விஷயங்களை கொண்டு போய் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமாக இருந்துக்கோங்க. 9 கூடையவரும் வந்து செவ்வாயா இருக்கனால தாய் தந்தையருக்கு ரெண்டு பேத்துக்கும் வச்சுக்கோங்க. ஆனா தாய்க்கு கூடுதல், ஏன்னா சந்திரனும் அங்க கேதுவோட சேர்ந்திருக்கனால கூடுதல் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 7ல நிறைய கிரகச்சேர்க்கை இருக்கனால கணவன் வழி ஆதாயமும் உண்டு. அதே நேரத்துல சண்டை சச்சரவுகளும் இருக்கு. பொதுவாகவே அனுசரிச்சு போனா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. 7ஆம் இடத்துல இருக்கனால புது மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். பொதுவா சிம்மராசிக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. சர்க்கிள் பேக்ரவுண்ட் சர்க்கிள் பெருசாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மூலியமா புது புது விஷயங்களை ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் கிடைக்கும். எப்பவுமே ஒரு புது பழக்க வழக்கங்கள் நம்ம புதுசா மனிதரா மாத்துறது, அதே மாதிரி புது விஷயங்களை ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். அதனால இதெல்லாம் இந்த டைம் யூஸ் பண்ணிக்கோங்க. பெண்கள் வந்து கணவர்கிட்ட வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. சண்டை சச்சரவுகள் வேணாம், வீண் வாக்குவாதங்கள் வேணாம். அதனால கூடுதலா மன உளைச்சல் உங்க கணவருக்கு இருக்கோ இல்லையோ உங்களுக்கு தான் கட்டாயம் இருக்கு. அதனால கவனமாக இருந்துக்கோங்க. சண்டை சச்சரவுகளை வேண்டாம், அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கங்க. அதே மாதிரி வந்து வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் இருக்கு. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. புதுசா ஒரு விஷயங்களை செய்யறது, புதுசா ஒரு விஷயத்தை எதிர்பார்த்த விஷயங்களை உங்களை தேடி வந்து கிடைக்கிறது, இந்த மாதிரி திடீர் ஒரு அதிர்ஷ்டமும் உங்களுக்கு உறுதியாக உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு எல்லாம் படிப்புல நல்ல ஆர்வம் வரும். படிப்புல நல்ல மார்க் எடுத்து நல்ல ரேங்க் ஹோல்டரா வர்றதுக்கு உண்டான அமைப்பு. காலேஜ் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கேம்பஸ்ல செலக்ட் ஆகுறது, நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் உறுதியாக உண்டு.
கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு எல்லாம் வந்து நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். பொதுமக்கள்கிட்ட மிகப்பெரிய லெவல்ல ரீச் ஆகுவீங்க. உங்களுடைய திறமைகள், நீங்க யாரு, நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் மக்களால அங்கீகரிக்கப்படும். உங்களுக்குன்னு ஒரு இடம் அப்படிங்கிறது, உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேம் செட் ஆகுற மாதிரி அமைப்புகள்லாம் வந்துடும். ஒரே நாள்ல வந்து ஒபாமான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரே நைட்ல வைரல் ஆகுறது. உங்களுடைய வீடியோவோ அல்லது ஆடியோவோ ஏதோ ஒரு விஷயங்கள் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும், நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை ரொம்ப பிரம்மாண்டமான வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்கு. ஏன்னா 7ஆம் இடம்ங்கிறத பொதுமக்களை குறிக்கக்கூடிய இடமும், அதுல கிரகச்சேர்க்கை நல்லா இருக்கனால நல்ல அமைப்புகள் இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதியே 7ல இருக்காரு. இது ஒரு ரொம்ப சூப்பரான அமைப்பு. அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்துல இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆல்ரெடி சிம்மராசிக்கு நேரம் சரியில்லை. நீங்க அங்கேயோ செஞ்ச தப்போ அல்லது யாரோ ஒரு செஞ்ச தப்புக்கு உடந்தையா இருந்தது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ப்ரெஷர் உருவாகும், சண்டை சச்சரவுகள் வரும். அதே மாதிரி உயர் அதிகாரிகளோட அழுத்தங்கள் அல்லது நீங்க தண்டனைக்குரியவங்களா மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துரும். முக்கியமா லஞ்ச லாவணியங்களை தவிர்த்துருங்க, அதான் ரொம்ப நல்லது. உங்களுக்கு பொதுவாகவே சிம்மராசியில இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகளுக்கு நேரங்காலங்கள் சரியில்லை. அதனால கூடுதல் கவனமா இருக்கிறது ரொம்ப சிறப்பு. முக்கியமா லஞ்ச லாவணங்களை தவிர்க்கிறது நல்லது. இல்ல அப்படின்னா ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் கிடைச்சிரும் கூடுதல். ஏன்னா இந்த கேதுவும் சரியில்லை, சனியும் சரியில்லை, குரு கிரகம் ஒண்ணுதான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அதனால காசு பணம்ங்கிறது வந்துரும். ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு தேவையான விஷயங்கள் செஞ்சுக்கிறதுக்கு, தேவையான விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கு காசு பணம் அப்படிங்கிறது குறைவில்லாம ஏதோ ஒரு ரூபத்துல வந்துரும். கடன் ரீதியா பிரச்சனைகள் வரும், அதனால தேவையில்லாத அவமானங்கள் வரும். ஆனா அந்த கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடியதும் அதே மாதிரி கடனை நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான அமைப்பும் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். சொத்துக்கள் வந்து இவ்வளவு நாளா வில்லங்கங்கள் இருந்ததெல்லாம் அந்த சொத்துக்கள் வந்து அந்த வில்லங்கங்களா நிவர்த்தியாகி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. திடீர்னு ஒரு வீடு வாங்குறது, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த இருக்கு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு நேரங்காலம் சரியில்லை, அரசியல்வாதிகளுக்கு சுத்தமா நேரங்காலம் சரியில்லை. பொதுவாவே உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல கிரக சேர்க்கை கூடுதலான பலன்களா இருக்கு. அது போக உங்களுடைய ராசியிலே கேது இருக்கனால, பதவி ஸ்தானாதிபதி ராகு கூட போறனால உங்களோட பதவியை புடுங்கிறதுக்கு, உங்களுடைய பதவியை என்ன செய்யறோம், இப்ப பதவியில நீங்க இருக்கீங்க அப்படின்னா அதை காலி பண்றதுக்கு உண்டான அத்தனை அமைப்புகளும் நடக்கும். அதனால கவனமாக இருங்க. உங்களுடைய ஜோசியர்கிட்டயோ அல்லது நீங்க யார்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்றீங்களோ அவங்க கிட்ட பண்ணி தெய்வ வழிபாடு, தெய்வ பரிகாரங்கள், யாகங்கள், பூஜைகள், வேள்விகள் எல்லாமே நடத்தி உங்களுடைய பதவிகளை காப்பாத்திக்கணும். அதே மாதிரி நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் அப்படியே பேசுவீங்க, ஃபில்டர் இல்லாம. அது மாதிரி பேசக்கூடாது. என்ன முடிஞ்ச அளவுக்கு அமைதியா போறது நல்லது. இல்ல அப்படின்னா யோசிச்சு நிதானமா பேசணும். இல்லைன்னா நெகட்டிவா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாவே அரசியல்வாதிகளுக்கு வந்து இந்த காலகட்டங்கள் அவ்வளவு ரொம்ப சிறப்பா இல்லாதனால கட்டாயம் தெய்வ வழிபாடு மட்டும்தான் உங்களை வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். அதனால ரொம்ப ரொம்ப கூடுதலான கவனமா செயல்படுறதா ரொம்ப நல்லது. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.